வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். ஒன்பதாவது சீக்கிய மதகுரு குரு தேஜ் பகதூரின் போதனைகளை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் 116வது மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் 3 நாள் பயணமாக இன்று இத்தாலி புறப்பட்டுச் செல்கிறார். பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் டாப்கை 3 நாள் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். பெர்த்தில் நடைபெறும் இந்தியா ஆஸ்திரேலியா அணிக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். மனித மாண்புகளை காக்கவும் சீக்கிய மதத்தை பாதுகாக்கும் விதத்திலும் தமது உயிரை தியாகம் செய்த சீக்கிய மதத்தின் ஒன்பதாவது குரு, குரு தேஜ் பகதூரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. 1675ஆம் ஆண்டு தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்த தினத்தை ஒவ்வோர் ஆண்டும் சாஹிதி தினமாக சீக்கிய மக்கள் அனுசரித்து வருகின்றனர். இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள செய்தியில், குரு தேஜ் பகதூர் மிகச்சிறந்த ஆன்மீகவாதியாக திகழ்ந்தார் என்றும், அன்பு மற்றும் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதத்தில் அவருடைய வாழ்க்கை அமைந்ததாகவும், உண்மைக்கும் நீதிக்கும் அவர் போராடியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். குரு தேஜ் பகதூரின் போதனைகளை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று நடைபெறும் ஒடிசா பர்பா நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். புதுதில்லியில் உள்ள ஒடியா சமாஜ் என்ற அமைப்பு ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்ச்சியில் அவர் உரையாற்றுகிறார். ஒடிசா மாநிலத்தின் கலாச்சாரம், பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டும் விதத்தில் இந்த நிகழ்ச்சி இன்று தொடங்கி 24ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. அம்மாநிலத்தின் கலாச்சாரங்களை எடுத்துரைக்கும் விதத்தில் வண்ணமயமான கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் 116வது மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்பு செய்கிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் பிஜேபி தலைமையிலான மகாயுதி கூட்டணி மகாராஷ்டிரா மாநிலத்தில் வெற்றி பெற்றுள்ளது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வெற்றி பெற்றுள்ளது. மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் மொத்தமுள்ள 288 இடங்களில் பிஜேபி 132 இடங்களை கைப்பற்றியுள்ளது. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவ்சேனா கட்சி 57 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் 41 இடங்களில் வென்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி 16 இடங்களிலும், சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் 10 இடங்களிலும், உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவ்சேனா கட்சி 20 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளன.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மொத்தமுள்ள 81 இடங்களில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 34 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி 16 இடங்களை கைப்பற்றியுள்ளது. ராஷ்டிரிய ஜனதாதளம் 4 இடங்களில் வென்றுள்ளது. பிஜேபிக்கு 21 இடங்கள் கிடைத்துள்ளன. பிற கட்சிகள் 6 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இம்மாதம் 20ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 13 மற்றும் 20ஆம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றன. இதற்கிடையே ஜார்க்கண்ட் மாநிலத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சட்டப்பேரவை உறுப்பினர்களின் கூட்டம் இன்று ராஞ்சியில் நடைபெறுகிறது. இதில் திரு ஹேமந்த் சோரனை மீண்டும் முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது நல்லாட்சிக்கும் வளர்ச்சிக்கும் கிடைத்துள்ள வெற்றியாகும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பிஜேபியின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், தேர்தல் முடிவுகள் எதிர்மறை அரசியலுக்கு தோல்வியை அளித்துள்ளதாகவும், பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் பிஜேபி அதிக அளவில் வெற்றி பெற்றுள்ளது மக்கள் கட்சியின் மீது நம்பிக்கை வைத்துள்ளதை எடுத்துக்காட்டியுள்ளதாக கூறினார். வளர்ச்சி ஒன்றே முக்கியம் என்ற அடிப்படையில் இந்த தேர்தலில் மக்கள் வாக்களித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் பிஜேபி மீது அதிக அளவில் நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் அவர்களுக்கு தாம் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய மகாராஷ்டிரா சட்டப்பேரவைத் தேர்தல் வெற்றி கூடுதல் பலத்தை அளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் உலக தரத்திலான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை பிஜேபி அமைத்து தரும் என்று அவர் கூறினார். காங்கிரஸ் கட்சி மக்களை மறந்துவிட்டு வாரிசு அரசியலில் மட்டுமே அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும் இது ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். வாக்கு வங்கிக்காகவே காங்கிரஸ் கட்சி வக்ஃபு வாரியத்தை அமைத்ததாக அவர் குற்றம் சாட்டினார். நாடு முழுவதும் ஒரே அரசியல் சாசன சட்டம்தான் இருக்க முடியும் என்றும் அது பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அமைத்துக் கொடுத்த அரசியல் சாசனம் மட்டுமே இந்தியாவில் செல்லுபடியாகும் என்றும் அவர் கூறினார். காஷ்மீரில் அரசியல் சட்டப்பிரிவு 370ஐ மீண்டும் கொண்டு வருவதற்கு உலகில் உள்ள எந்த சக்தியாலும் இயலாது என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுழல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ்.
சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்கவுள்ள நிலையில் அனைத்துக் கட்சிகளின் கூட்டத்திற்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்துள்ளது. புதுதில்லியில் இன்று நடைபெறும் கூட்டத்திற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையேற்கிறார். மக்களவை மற்றும் மாநிலங்களவை அலுவல்கள் சுமூகமாக நடைபெறுவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளின் ஒத்துழைப்பை கோரும் வகையில் இந்த கூட்டத்தை மத்திய அரசு கூட்டியுள்ளது. குளிர்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்கி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. வரும் 26ஆம் தேதி அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட நாளையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் அன்றைய தினம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அலுவல்கள் நடைபெறாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் 3 நாள் பயணமாக இன்று இத்தாலி புறப்பட்டுச் செல்கிறார். ஃபியூஜியில் நடைபெறும் G7 வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் அவர் பங்கேற்கிறார். அப்போது G7 நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களை தனித்தனியாக சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து அவர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். ரோமில் நடைபெறும் 10வது மெடிடரேனியன் பேச்சுவார்த்தையிலும் அவர் கலந்து கொள்கிறார். அங்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள இந்திய தூதரக அலுவலகத்தையும் திரு ஜெய்சங்கர் திறந்து வைக்கிறார். பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் டாப்காய் 3 நாள் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பிரதமர் திரு நரேந்திர மோடியை அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் பல்வேறு துறைகளின் அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து உரையாடுகிறார். சூடானின் சினார் மாகாணத்தில் உள்ள சிங்கா நகரை சூடான் ஆயுதப்படையினர் மற்றொரு ராணுவ படைப்பிரிவினரிடமிருந்து மீண்டும் கைப்பற்றியுள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஏப்ரல் முதல் இரண்டு படைப்பிரிவினருக்கு இடையே தொடர்ந்து சண்டை நடந்து வருகிறது. இதில் ராணுவ படைப்பிரிவினர் பல்வேறு நகரங்களை கைப்பற்றி அடக்குமுறையில் ஈடுபட்டுள்ளதால் அவர்களிடமிருந்து நகரங்களை மீட்கும் விதத்தில் சூடான் அரசு ஆயுதப்படை பிரிவினரை அங்கு களமிறக்கியுள்ளது. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் உள்ள பழங்குடியினரிடையே ஏற்பட்ட கலவரத்தில் 37 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தான் எல்லையை ஒட்டியுள்ள இந்த பகுதியில் அலிசாய் மற்றும் பெகான் பழங்குடியினருக்கிடையே குர்ரம் மாவட்டத்தில் சண்டை நடந்து வருகிறது. இதன் காரணமாக அங்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. இரண்டாம் நாளான நேற்று இந்தியா இரண்டாவது இன்னிங்ஸில் ஆட்டநேர இறுதியில் விக்கெட் இழப்பின்றி 172 ரன் எடுத்துள்ளது. ஜெய்ஸ்வால் 90 ரன்னுடனும் KL ராகுல் 62 ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். தற்போது இந்திய அணி 218 ரன் முன்னிலை பெற்றுள்ளது. பெர்த்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் 7 விக்கெட் இழப்பிற்கு 67 ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய ஆஸ்திரேலியா 104 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. பும்ரா அபாரமாக பந்து வீசி 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இந்தியா முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் 150 ரன்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒன்பதாவது சீக்கிய மதகுரு குரு தேஜ் பகதூரின் போதனைகளை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் 116வது மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் 3 நாள் பயணமாக இன்று இத்தாலி புறப்பட்டுச் செல்கிறார். பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் டாப்காய் 3 நாள் பயணமாக இன்று புதுதில்லி வருகிறார். பெர்த்தில் நடைபெறும் இந்தியா ஆஸ்திரேலியா அணிக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.